அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உலகத்தில் எந்த மதமாவது இருந்துட்டு போட்டியா? இந்த ரெண்டு மூச்சு இல்லைன்னா எந்த கடவுளும் இல்லையா? எந்த மதமும் இல்லையா? எந்த மனுஷனும் இல்லையா?
இல்லை.
இந்த ரெண்டு மூச்சு தான் எல்லா மதமும், இந்த மூச்சு தான் எல்லா கடவுளும், இந்த மூச்சு தான் எல்லா மனுஷனும்.
எல்லாம் மனுஷன்
இந்த மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா அங்கே கடவுளுன்றது பேரே இல்லையாங்க.
இல்லை.
ஆனால் இப்போ உனக்கு கண்ணு தெரியல, சூரியன் தெரியுமா சந்திரன் தெரியுமா?
ரெண்டுமே தெரியாது.
சந்திரன் தெரியும்.
கண்ணு தெரியலனா ஆ
ஆமாம், இருட்டா தானே இருக்குது. சந்திரன் தெரியும்.
சரி,
உனக்கு கண்ணு தெரியலன்னா சந்திரன் தெரியும், இருள் தானே இருக்குது, ஒளி இல்லை.
இருள் தான். ஓகே. இல்லை.
கண்ணை ஆப்ரேஷன் பண்ண சூரியன் தெரியும்,
ஆ, ஓ, கண்ணு தெரிய ஆரம்பிச்சா சூரியன் தெரியும்.
அப்போ உலகம் எல்லாம் தெரியும்.
தெரியும்
அப்போ சூரியனும் சந்திரனும் எங்கே இருக்கிறான்? உனக்குள்ளவே இருக்கிறான். சூரியனும் சந்திரனும் உலகத்திலேயே இருக்கிறான்.
இருக்கான்.
இந்த ரெண்டு ஏக்கம் இல்லைன்னா இங்கே உலகம் இல்லை. இந்த ரெண்டு ஏக்கம் எல்லாம் நீ இல்லை.
மனிதன் இல்லை.
ஐயா ஆத்மனுக்கு ஐயா.
ஆத்மான சாமி.
ஐயா சிவன் கோயிலுக்கு நிறையா கோயிலுக்கு போயிருக்கையா.
ம்
லிங்கத்தை பார்த்துருக்கேன்.
ம்
சிவலிங்கம் ஆண் உறுப்போட ஆண் உறுப்பு மாடலே இருக்கும்.
ஆமாம்.
கீழே வந்து ஆவுடையா வந்து அது எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம்
ஆனால் அது தண்ணி, அது லிங்கத்தை கழுவுனா தண்ணி வர மாதிரி பீடை மாதிரி வச்சுருக்காங்க. இது நம்ம எதுக்கு ஐயா உணர்த்துது? இது
இந்த உலகம் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்தது யாராக இருக்கும்? இறைவனாக இருக்கும்.
இறைவன் தான்.
இறைவனுக்கு அடுத்தபடியாக அம்மா அப்பாவை தான் இருக்கும்.
ஆமாம், அம்மா அப்பா.
அந்த அம்மாவும் அப்பாவும் சேர்ந்தது தான் இந்த லிங்க பீடமே.
ம்
புரியுதா? மேலே இருக்குது அப்பனோட வடிவம், கீழே இருக்குது அம்மாவோட வடிவம்.
வடிவம் வடிவம்
அப்பன் கொடுக்குறான், அம்மா தாங்கி நிற்கிறாங்க.
தாங்க. ஆ
இதுதான் இந்த இக வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு.
ஓ, இப்போ நம்ம நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடைமுறையில் நடக்கிறது என்னது?
ம்
அப்பா கொடுத்த விஷயத்த அம்மா தாங்கி பத்து மாதம் கருவில் தாங்கி அதை பாதுகாப்பாக வளர்த்தது தான் பிள்ளைங்க.
ம் ம்
நீ நானும் எங்கேருந்து வந்தோம்? அம்மாவோட கருவில்.
அம்மாவோடது.
அப்போ அப்பா கொடுக்குறான், கொடுக்குற இடத்துல மேலே இருக்கிறான், அம்மா அதை தாங்கி பிடிக்கிற இடத்துல கீழே இருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த ரெண்டுமே எதுனா ஒன்று ஆண் ஆணோட உறுப்பாகவும் இன்னொன்று பெண்ணோட இதுவாகவும் தான் இருக்கும்.
ஆ
அப்போது உலகத்துக்கு அம்மையும் அப்பாவும் இருக்கிறவன் இந்த உலகத்தில் எப்படி இருக்கான்னா அம்மாவும் அப்பாவுமா இருக்கிறான். அப்போது இந்த உலகத்தில் பிறப்புக்கு காரணமாக இருக்கிறது எதுனா இந்த ரெண்டு உறுப்பும், ரெண்டு உறுப்பும் அதை அடையாளப்படுத்துறது தான் இந்த லிங்க பீடமே.
ஓ, ரெண்டு உறுப்பும். ம் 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 இல்லை, லிங்கப்பீடம் வச்சுருக்காங்கய்யா.
சரியா? அதுதான் சாமி. ஆமாம் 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 ஆமாம்.
லிங்கப்பீடம் இப்போ கோயிலில் அடையாளமாக வச்சுருக்காங்க. ஆவுடைய அம்மா கீழே இருக்குது, மேலே லிங்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். இது கோவிலில் வச்சு மக்களுக்கு எதை உணர்த்தது கொடுக்குறாங்கய்யா? எதை உணர்த்த சொல்லி பண்ணுறாங்கன்னு
இது எது எதுக்கு எதுக்காகனா இந்த சிவனோட வடிவத்தை யாராலையும் உணர முடியாது.
உணர முடியாது.
உணர முடியாத ஒரு நிலை. இப்போ நம்ம இவருக்கு போயிட்டோம்னா பெருவுடையார் இது மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில் கோயில் கட்டியிருக்காரு.
ம்
அங்கே வந்து என்னன்னா கீழே இருக்கிற அந்த பீடம் மட்டும்தான் இருக்கும், மேலே லிங்கமே இருக்காது இருக்காது.
ம் இருக்காது.
ஏன் காரணம்? சிவன் கோயில் அது. சிவன் கோயிலில் சிவனுக்காக கட்டினக்கூடிய ஒரு இடத்துல லிங்கம் இதுவே இல்லை.
ம் கட்டணும்.
அப்போ மாணிக்க வாசகர் வந்து அங்கே வந்து கோயில் கட்டிருக்காரு, சிவன் கோயில் தான் கட்டியிருக்காரு, சிவனுக்காக கட்டியிருக்காரு.
ம்
ஆனால் மேலே இருக்கிற அந்த லிங்கமான அந்த இதுவே கிடையாது.
கிடையாது.
ஏன் அப்படின்னா வரவங்க மனசுல இறைவனை பற்றி ஆயிரம் விதமான உருவங்கள் வகுத்திருப்பாங்க. அவங்கவுங்க மனசுல இறைவனுக்கு கோயில் கட்டி வச்சிருப்பாங்க. அவங்க மனசுல எந்த வடிவத்தை கண்டாங்களோ அந்த அந்த இது மேலே அவங்க மனசை கொண்டு போய் நிறுத்தி இவங்க மனசுக்குள்ளே இருந்த அந்த உருவத்தை அது மேலே வச்சு பார்க்கணுன்றதுக்காக தான் அவர் சிவன் கோயிலில் அப்படி ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு.
ஓ
ஏன்னா நீ எந்த வடிவத்தை கும்பிட்டாலும் அது சிவ வடிவம் தான்.
ஆமாம், வாய்வல்ல.
ஏன்னா சிவனுக்குன்னு ஒரு வடிவம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரு வடிவத்தை நிறுத்தி வச்சிடலாம். சிவனை இன்ன வடிவம் இன்ன வ வண்ணம் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் அவன் எங்கே எங்கே ஒன்றா இருக்கான், நீ எப்படி கூப்பிட்டாலும் அவன் வருவான். அந்த விஷயத்தை உணர்றதுக்காக உன் மனசுல இறைவனை எப்படி வடிச்சிருக்கியோ அந்த கோலத்தை அங்கே வச்சு பார்த்துக்கப்பா.
ம்
அங்கே ஆரத்தி எடுத்து காட்டுவாங்க. அப்போது உன் மனசுல இருக்கிற வடிவத்தை அங்கே காட்டி பார்த்து நீ வணங்கிக்க அப்படின்றதுக்காக மாணிக்க வாசகர் ஒன்று வச்சிருக்காரு. இது பக்திக்கு.
ம்
அப்போ இது மட்டும்தான் உண்மையா அப்படின்னா ஞானிகள் யோகத்துல யோகத்துல என்ன பண்றாங்க, சாகா கால் வேகா தலை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, புரியுதுங்களா?
ம் யோகத்தில். ம் ம் ம்
அந்த விஷயம் என்னன்னா சாகா கால் அப்படின்னா இந்த ஓடிட்டு இருக்க இந்த மூச்சு.
ம்
அது எப்படி சாமி மூச்சு சாகாதா அப்படின்னா இந்த உடம்பு விட்டு வெளியே போச்சுன்னா அது செத்து போனதுக்கு அதுன்னு அர்த்தம், சரிங்களா?
ம் ஆமாம்.
அப்போ இந்த உடம்புக்குள்ள ஓடின்னு நான் சாகாமலே இந்த மூச்சை மேல்நிலை கொண்டு போனா இந்த மூச்சானது வாசியா மாறும்போது இந்த மூச்சுக்கு பேர் என்னது? சாகா கால். கால்னா மூச்சு, மூச்சு.
மூச்சு.
அப்ப சாகாத ஒரு தன்மைக்கு இந்த மூச்சு எப்போ வரும் அப்படின்னா இது இதுக்குள்ள ஓடின்னு இருக்கும்போது செத்து போடும். இது பாதம் மாதிரி இங்க மேல்நிலையில ஓடும்போது அதுக்கு பேர் என்னது? சாகா கால். அதுக்கு பேர் வாசி. அது எதை போய் வணங்க அப்படின்னா வேகா தலை.
ம்
வேகா தலை அப்படின்னா அப்பா வந்து அம்மா கூட சேரும்போது விந்து உற்பத்தி ஆகுது.
ம்
அந்த விந்து கோடிக்கணக்கான விந்து ஓடுது.
ம்
அதில் ஒன்றே ஒன்று மட்டும் தப்பி போச்சு, அம்மாவோட அந்த கருவில் போய் போடுது.
ம்
கரு போனவொடனே மற்றதெல்லாம் குப்பைக்கு போகுது, குப்பைக்கு போகுது.
ம் ஆமாம். போய் போய்
அந்த ஒன்று மட்டும்தான் உள்ளே போகுது. அந்த ஒன்று கூட எதுன்னா தலைப்பகுதி உள்ளே போனவொடனே வால் கட்டாயிடும், சரியா?
ம் ம்
அந்த தலை. அப்போ இந்த தலை உள்ளே போன இந்த தலை தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது. அது கடைசியில் எங்கே போகுதுன்னா மேல்நிலையில் இங்கே நிற்குது. சகசராச ஒட்டினா மாதிரி அந்த பொருள் அப்பா வயிற்றுலேருந்து எந்த பொருள் வந்தது அந்த பொருள் தான் உயிராக தாங்கி மேலே நிற்குது. அப்போ இந்த சாகா காலம் அந்த வேகா தலை, ஏன்னா சாகலை, அது வேகமும் இல்லை, அழிஞ்சும் போல அது மேல்நிலையில் நிற்குது. எதுக்காக? இந்த மூச்சை நம்ம வாசியாக மாற்றி திரும்ப போய் அதை தொட்டோம்னா எப்படி நான் ஐயா சொல்லுவார், நீ எப்படி வந்து அப்படி தான்டா போகணும் அப்படின்னுவாரு,
ம் ம் ம்
புரியுதா? அப்போது இது உள்ளே புகுந்த இந்த உடம்பானது இந்த உடம்பெல்லாம் உற்பத்தி பண்ணி அது மேல்நிலையில் இந்த சகசிராரத்தை தொட்டா மாதிரி துவாத சாந்தம்னுவாங்க, அந்த இடத்த தொட்டா மாதிரி அது அப்படியே தான் இருக்குது. அப்போ இந்த நம்ம மூச்சை கொண்டு அதில் மோத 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 என்ன ஆகும், அது சகசிரத்துக்கு வழியை விடும்.
ம்.
அப்போ அதுக்கு பேர் என்னது? வேகா தலை. இந்த மூச்சு வா சாகா காலம் மாறணும். அப்போ அங்கே என்ன வடிவத்தில் இருக்குதுன்னா அது அந்த லிங்கம் எப்படி இருக்குதோ அந்த கோலத்தில் தான் இருக்குது.
ம்.
விந்தணுலாம் பார்த்துருக்கீங்க, தலை வந்து ஏறக்குறைய அந்த லிங்க பீடு மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்
அந்த வாழை கட் பண்ணால் அந்த அது அப்படி தான் இருக்கும்.
ஆமாம், பார்த்துருக்கேன். அப்படி தான் இருக்கு.
அப்போ இது உற்பத்தி ஆகி நிற்கிற இடமும் அது அப்படி தான் இருக்குது.
ம்.
நீ அதை பிடிச்சிட்டேன்னா இந்த பிறவியில் நீ முக்தி அடைஞ்சிருவ.
ம்.
அது உன் மூச்சை அங்கே திரும்ப நிறுத்தணும். செத்து போகிற இந்த காலை சாகாத காலாக மாற்றினா பேசாத அந்த லிங்கம் உள்ள பேசி நிற்கும்.
சரி சரி.
அதுதான் சாமி இந்த லிங்க வடிவமே அதுக்கு உற்பத்தி ஆகுது தான். இதுக்கு பக்தியில் ஒரு விதமாக சொல்லுவாங்க, யோகத்தில் ஒரு விதமாக, உள்ளார்ந்த அந்த ஞானத்தில் இப்படி தான் இறைவன் இருக்கிறான். அதுக்கு தான் வெளியே தேடாத, உனக்குள்ளே தேடு. ஏன்னா உனக்குள்ளே தான் அது இருக்குது. எந்த சிவனை நீ வெளியே தேடி கோயில் கோயிலா கோயில் கோயிலா போயின்னு அதே லிங்கம் உனக்குள்ளவே இருக்குது. ஆனால் நீ இதை பிடிச்சினா முக்தி அடைஞ்சிருவேன். வெளியே சுத்தினா இந்த உடம்பு தேஞ்சு போனது தான் மிச்சம். வெளியே யார் தேடணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள சிவத்தை உணர்ந்தவங்க மட்டும்தான் வெளியே போய் தேடணும்.
ம்.
ஏன்னா அவனுக்கு காடும் வேற, காடும் வித்தியாசம் கிடையாது. ஊர்ல இருந்தாலும் அவனுக்கு கவலை கிடையாது, கவலை கிடையாது.
கவலையா
ஆனால் தான் மனசே காடாகவும் மேடாகவும் இருந்துச்சுன்னா அவன் எங்கே போனாலும் அவனுக்கு துன்பம் தான் மிச்சமே தவிர, ஏன் எதை அடையில அதை தேடி அவன் மனசு எங்கேயும் நிற்கும்.
ம்.
உண்மையான சிவனை தேடி அவன் போகவே மாட்டான். அடுத்த வேளை பசி வந்துருமே.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இந்த குழி பொய் குழின்னுவாங்க, மாயை குழின்னுவாங்க. ஏன்னா அங்கே தான் மாயம் இருக்கிறான்.
ம்.
யாரு? திருமாலோட ரூபம் என்னது? மாயையோட வடிவம் தான் திருமாலோட ரூபம். அப்போ அவன் இருக்கக்கூடிய குழி மாயை குழின்றாங்க. அந்த குழியில இப்போ நீ ப போட்டுட்ட, இந்த வேலையில போட்டு வயிறு ரொப்பிட்ட, அடுத்த வேலைக்கு அது சும்மா இருக்குமானா சும்மா இருக்காது. அது எல்லாத்தையும் அரைச்சி கீழே தள்ளிட்டு எப்படா நீ போட போறேன்னு காத்துன்னு இருக்குது.
காத்துரு
காத்து அப்போ அது பொய் குழி. நீ எவ்வளோ போட்டாலும் அடுத்த வேலைக்கு அது தயாராகிடும். அது எப்பவுமே ரொப்ப முடியாது.
தயாராகி ரெடி ஆயிரும்.
அதுதான் மாயை.
ஆமாம்
ஏன்னா அந்த இடத்துல தான் மாயை கண்ணா இருக்கிறான். அதனால அந்த குழி மாயை குழி. அது நீ எந்த காலத்துல அழிய முடியாது. அப்போ உள்ள இருக்கிற சிவனை உணராம நீ காடு மேடெல்லாம் சுத்தினா இந்த வயிறான சும்மா விடாது உன்னை.
ஆமாம் ஆமாங்கய்யா.
அப்போ இல்லாத தப்பெல்லாம் பண்ண சொல்லும். அங்கே போய் பிச்சை எடுத்து தான் நீ சாப்பிட வச்சிரும்.
ம்.
புரியுதா? அப்போ உள்ளார்ந்து சிவனை எவன் கண்டுபிடிச்சானோ அவன் காடு மேடு சுத்தினா அதில் ஒரு நியாயங்குது. சிவன் யாருன்னு தெரியாம ஜீவன் யாருன்னு தெரியாம சுற்றி இருக்கிறவன் காடு மேடு சுத்துறதுனால பயனே கிடையாது சாமி.
சரிங்க.
சரிங்களா?
ஆ.
ஆத்மான சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.